Akilam சொந்தங்களுக்கு வணக்கம். அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நிராகரிக்கப்பட்ட தீர்மானம் ரணிலை பின்தொடர்ந்த மொட்டு உறுப்பினர்கள். நாடாளுமன்றத்தை கலைக்க திட்டமிடும் ரணில். கொழும்பில் பிரேத பரிசோதனைக்காக சடலங்களுடன் தவிக்கும் மக்கள் எடுக்கப்பட்டுள்ள தீர்மானம். வத்தளையில் 3 மாடி வீடொன்றில் ஏற்பட்ட தீ விபத்து, ஒருவர் பலி. முல்லைத்தீவு பாடசாலை மாணவர்களுக்கிடையில் அடிதடி, 5 பேர் மருத்துவமனையில். பெண்களிடம் கொள்ளையடித்து பாலியல் பலாத்காரம், அந்தரங்க காணொலிகள் போலீசார் பகிர் தகவல்கள். முல்லைத்தீவில் தீப்பிடித்து எரிந்த கடை தொகுதிகள். அரசு பேருந்தில் நடத்துனரின் மோசமான செயல், கணவன் மனைவி மீது தாக்குதல். தொடர்வன விரிவான செய்திகள். பொதுஜன பெரமுனவின் அரசியல் குழுவினால் கொண்டுவரப்பட்ட முன்மொழிவுக்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ள அமைச்சர்கள் உள்ளிட்ட குழு ஒன்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்துள்ளது. குறித்த சந்திப்பு இன்று இரவு இடம்பெற்றுள்ளதுடன் அதில் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிக்க தீர்மானித்துள்ளனர். இந்த வருட ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்பாளரை முன்வைப்பதற்காக இன்று பிற்பகல் கூடிய ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தீர்மானத்திற்கு சிலர் எதிர்ப்பு தெரிவித்திருந்தனர். அதனைத் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்த அமைச்சர்கள் உள்ளிட்ட குழுவினர் கொழும்பு மல் வீதியில் அமைந்துள்ள ஐக்கிய தேசிய கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினரான வஜிர அபேவர்தனவின் அரசியல் காரியாலயத்தில் சந்திப்பொன்றை நடத்தியுள்ளனர். குறித்த சந்திப்பில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் கலந்து கொண்டுள்ளார். இதன்போது பிரதி சபாநாயகர் அஜித் ராஜபக்ச, அமைச்சர் காஞ்சன விஜயசேகர, ராஜாங்க அமைச்சர்களான திலும் அமுனுகம, அனுப பஸ்குவல், கீதா குமாரசிங்க, நாடாளுமன்ற உறுப்பினர்களான மஹிந்த ஆனந்த அலுத்கமகே, SP Dissanayake, Premnath C Tholawatta உள்ளிட்டோர் கலந்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் இவர்கள் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிக்க தீர்மானித்துள்ளனர். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனது அதிகாரத்திற்கு அமைய நாடாளுமன்றத்தை கலைப்பார் என உயர் அரசியல் வட்டாரங்களில் பேசப்பட்டு வருகின்றது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவிற்கும் ஜனாதிபதிக்கும் இடையில் ஏற்பட்டுள்ள விரிசல் காரணமாக இந்த நடவடிக்கை எடுக்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்பு மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு முன்னர் இரு கட்சிகளும் இணக்கப்பாட்டுக்கு வர முடியாத பட்சத்தில் நாடாளுமன்றத்தை கலைப்பது தொடர்பில் ஜனாதிபதி கவனம் செலுத்தி வருவதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன.
எவ்வாறாயினும் ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கு நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டமை தடையல்ல என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்நிலையில் இரண்டு தேர்தல்களையும் ஒரே நேரத்தில் நடத்துவது சாத்தியம், ஆனால் இரண்டு தேர்தல்களையும் ஒரே நாளில் நடத்துவது சாத்தியமில்லை என்று ஆணையம் கூறியுள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி தனது சின்னத்தின் கீழ் ஒரு வேட்பாளரை முன்வைக்கும் என்று நேற்றைய பொதுக்கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டிருந்தது. அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் கட்சியின் பொதுக்கூட்டத்தின் பின்னர் செய்தியாளர்களிடம் இதனை தெரிவித்திருந்தார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் வேட்பாளர் இன்னும் சில தினங்களில் அறிவிக்கப்படுவார் என காரியவசம் மேலும் கூறியிருந்தார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தீர்மானம் தொடர்பில் இதுவரையில் விக்ரமசிங்கவிலிருந்தோ அல்லது அவரது அலுவலகத்தில் இருந்தோ உடனடி கருத்து எதுவும் தெரிவிக்கப்படவில்லை. கொழும்பு தடயவியல் மற்றும் நச்சு ஆய்வியல் நிலையத்தில் நடத்தப்படும் பிரேத பரிசோதனையை மாலை 5 மணி வரை நீடிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் சட்ட வைத்திய அதிகாரியின் ஆலோசனைக்கு அமைய இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் மரணமடைந்தவர்கள் மற்றும் வைத்தியசாலைக்கு கொண்டுவரப்பட்டவர்களின் பிரேத பரிசோதனைகள் பிற்பகல் 3 மணி வரை மாத்திரமே மேற்கொள்ளப்படுகின்றன. இதன் காரணமாக வெளி மாவட்டங்களில் இருந்து வரும் நோயாளிகளின் உறவினர்கள் கடும் சிரமத்துக்குள்ளாகியுள்ளனர். உயிரிழந்தவர்களின் உறவினர்கள் சிலர் வாடகை அடிப்படையில் வாகனங்களுடன் வைத்தியசாலைக்கு வந்து பிரேத பரிசோதனை செய்ய முடியாமல் மறுநாள் வரை காத்திருக்க வேண்டியுள்ளது. மேலும் மரண விசாரணை அதிகாரிகளின் உத்தரவின் பேரில் மேற்கொள்ளப்படும் பிரேத பரிசோதனைகள் வாரத்தின் ஒவ்வொரு நாளும் மாலை 5 மணி வரை நடைபெறுவதுடன் பிரேத பரிசோதனைகளும் மேற்கொள்ளப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை நீதிமன்ற உத்தரவின் பேரில் கொண்டுவரப்பட்ட பிரேத பரிசோதனை பதிவுகள் வாரத்தின் ஒவ்வொரு நாளும் மாலை 4 மணி வரை செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய பிரேத பரிசோதனையை மாலை 5 மணி வரை நடத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக கொழும்பு மாநகர மேலதிக மரண விசாரணை அதிகாரி இரேசா தேசானி தெரிவித்துள்ளார். வத்தளை மாதகொடையில் வீடொன்றில் ஏற்பட்ட திடீர் தீ விபத்தில் படுகாயமடைந்த நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். நேற்றிரவு ஏற்பட்ட தீ பிரதேசவாசிகளின் உதவியுடன் அணைக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். 3 மாடிகள் கொண்ட வீட்டின் இரண்டாவது மாடியில் உள்ள அறையொன்றில் ஒருவர் தீக்காயங்களுடன் சடலமாக மீட்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவரது 90 வயதுடையவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த நபர் மட்டும் வீட்டில் தங்கியிருந்ததாகவும் அவரது மனைவி கடந்த சில நாட்களுக்கு முன்னர் இரத்தினபுரி பிரதேசத்தில் உள்ள தனது மகளின் வீட்டுக்கு சென்றுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. தீப்பரவலுக்கான காரணம் இதுவரையில் கண்டறியப்படவில்லை. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை வத்தளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பகுதியில் பாடசாலை மாணவர்களுக்கிடையில் இடம்பெற்ற மோதலில் 5 பேர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக புதுக்குடியிருப்பு போலீசார் தெரிவித்தனர். உயர்தரத்தில் கல்வி கற்கும் டியூசன் வகுப்பில் உள்ள மாணவர்களுக்கிடையே மோதல் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் இந்த மோதல் தொடர்பில் 6 மாணவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பெண்களை அச்சுறுத்தி தங்க ஆபரணங்கள் மற்றும் பணத்தை கொள்ளையடித்து தங்கும் விடுதிகளுக்கு அழைத்து சென்று பாலியல் வன்கொடுமை செய்த முன்னாள் இராணுவ சிப்பாய் மற்றும் அதற்கு உதவி செய்த ஒருவரை கெஸ்பேவே போலீசார் கைது செய்துள்ளனர். உயிரிழந்த போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவரின் புகைப்படத்தை பயன்படுத்தி சந்தேக நபர் போலி போலீஸ் அடையாள அட்டையையும் தயாரித்து போலீஸ் அதிகாரி போல் நடித்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பாணந்துறை பிரதேசத்தில் உள்ள பிரபல ஆடை விற்பனை நிலைய பெண் ஊழியர் ஒருவர் கடந்த 14ஆம் தேதி தனது காதலனை சந்தித்துவிட்டு வீடு திரும்பிக் கொண்டிருந்த போது முச்சக்கர வண்டியில் வந்த நபர் ஒருவர் அவரை அழைத்து முச்சக்கர வண்டியில் ஏற்றியுள்ளார். முச்சக்கர வண்டியில் ஏறி சிறிது தூரம் சென்ற போது பின்னிருக்கையில் அமர்ந்திருந்த நபர் போலீஸ் அடையாள அட்டையை காட்டியுள்ளார். இதன்போது போலீஸ் அதிகாரியாக தன்னை அடையாளப்படுத்திக் கொண்ட நபர் பெண்ணிடம் தாம் விபச்சாரத்தில் ஈடுபடுவது குறித்து அனைத்து தகவல்களையும் கண்டுபிடித்து விட்டதாக கூறி மிரட்டியுள்ளார். அவளை பல்பொருள் அங்காடிக்கு அருகில் அழைத்து சென்று அவள் அணிந்திருந்த நகை, 2 பெண்டன்கள் மற்றும் வளையல்களை வலுக்கட்டாயமாக பறித்துள்ளனர். பின்னர் பெண்ணின் ATM கார்டில் இருந்து 1,50,000 ரூபாவை எடுத்துக்கொண்டு பிலியந்தலை மொரட்டுவ வீதியில் உள்ள விடுதிக்கு அழைத்து சென்றதாக போலீசார் தெரிவித்தனர். அத்தோடு பெண்ணை விடுதிக்கு அழைத்து செல்வது CCTV கேமராவில் பதிவாகியுள்ளது. பின்னர் பிலியந்தலை நகருக்கு அழைத்து வந்து வேறு முச்சக்கர வண்டியில் அனுப்பி வைக்கப்பட்டார். இந்நிலையில் பாதிக்கப்பட்ட பெண் கடந்த 15ஆம் தேதி கெஸ்பேவ போலீசில் சந்தேக நபர் தம்மை பாலியல் வன்கொடுமை செய்து நிர்வாண புகைப்படங்களை எடுத்ததாக முறைப்பாடு அளித்திருந்தார். அவர் வழங்கிய முச்சக்கர வண்டியின் பதிவு இலக்கத்தின் அடிப்படையில் விசாரணைகளை ஆரம்பித்த போலீசார் முச்சக்கர வண்டியின் பதிவு செய்யப்பட்ட உரிமையாளர் ஹொரணை பிரதேசத்தைச் சேர்ந்தவர் என்பது தெரியவந்துள்ளது. விசாரணைகளுக்கு அமைய படுவந்தர லுல்வெல பிரதேசத்தில் வைத்து சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபரை போலீசார் கைது செய்துள்ளனர். சந்தேக நபர் கெஸ்பேவ நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்ட நிலையில் எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் 7ஆம் தேதி விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்நிலையில் சந்தேக நபரின் மோசடிகளில் சிக்கியவர்கள் உடனடியாக முறைப்பாடு செய்யுமாறு போலீசார் கோரிக்கை விடுத்துள்ளனர். முல்லைத்தீவு நகர் பகுதியில் அமைந்துள்ள பிரதேச சபையின் பொதுச்சந்தை கட்டடத்தில் அமைந்துள்ள வணிக நிலையங்கள் 2 தீப்பிடித்து எரிந்து சேதமடைந்துள்ளன. குறித்த தீ விபத்து இன்று காலை இடம்பெற்றுள்ளது. இதில் 2 கடைகள் மற்றும் களஞ்சியம் ஒன்றும் தீ விபத்தின் போது சேதமடைந்துள்ளதுடன் கடையில் உள்ள பொருட்கள் அனைத்தும் தீயினால் எரிந்து சாம்பலாகியுள்ளது. இதேவேளை தீ விபத்திற்கான காரணம் என்ன என்பது தொடர்பில் இதுவரை தகவல் வெளியாகவில்லை. இந்த தீ விபத்து சம்பவம் தொடர்பில் முல்லைத்தீவு பிரதேச சபையின் அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர்.
பதுளையிலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையம் நோக்கி பயணிக்க தயாராக இருந்த இலங்கை போக்குவரத்து சபை பஸ்ஸில் ஏறிய பெண்ணொருவர் மீது நடத்துனர் தாக்குதல் நடத்தியுள்ளார். பதுளை தொடக்கம் பசறை 3ஆம் கட்டை பகுதியைச் சேர்ந்த 39 வயதான குறித்த பெண்ணின் நெஞ்சு பகுதியை பிடித்து நடத்துனர் தள்ளியுள்ளார். சம்பவத்தில் பாதிக்கப்பட்டுள்ள பெண் பதுளை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். வைத்தியசாலைக்கு மருந்து எடுப்பதற்காக வருகை தந்த பெண்ணே இவ்வாறு பஸ்ஸில் இருந்து தள்ளப்பட்டுள்ளார். இது தொடர்பில் குறித்த பெண்ணின் கணவர் வினவிய போது டிக்கெட் பேசினால் கணவர் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இதனை தாக்குதலுக்குள்ளான தம்பதியின் மகன் வீடியோ எடுக்க முற்பட்டுள்ளார். பின்னர் தொலைபேசியை பறித்து காணொளிகளையும் படங்களையும் அழித்துள்ளனர். இந்நிலையில் உடம்பு சரியில்லை, கால்வலி என்பதால் தான் பஸ்ஸில் ஏறி சீட்டில் அமர்ந்தேன், இறங்குமாறு பலவந்தப்படுத்தினர். பின்னர் நெஞ்சு பகுதியை பிடித்து நடத்துனர் தள்ளினார் எனவும் பாதிக்கப்பட்ட பெண் மலையக குருவியிடம் தெரிவித்துள்ளார். இத்துடன் அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள Akilam ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.